எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு சூப்பரான ஒரு ட்விஸ்ட் வந்திருக்கு. இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம எழிலும் சுடரும் தன்னந்தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சுடர் வந்து பேசுகிறாங்க, நான் வந்து இந்த வீட்டோட மருமகளாவேன்னு நினச்சி கூட பார்க்கல சார். அப்படியே அந்த அந்தஸ்தே எனக்கு கிடச்சிருச்சு. அதே மாதிரி தான் பசங்க எல்லாரும் என்னை ஏற்றுப்பாங்கன்னு நினைக்கல. பசங்களும் என்னை சேர்ந்து எல்லாரும் நல்லபடியாக வந்து அம்மாவாக ஏற்றுக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது மாதிரி நிகழ்வுலாம் என் வாழ்க்கையில் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி ஆ இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சுடர். அப்போன்னு பார்த்து இது எல்லாம் ஹாப்பியான மூமெண்ட் தானே, நம்ம இதை என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சுடரை வந்து ஹக் பண்ணுறாங்க நம்ம எழில். நீ என் குழந்தைங்களுக்கு நல்ல அம்மாவாக நடந்துக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, சார் நான் உங்ககிட்ட கேட்பேன், நீங்கள் கோவப்படக்கூடாது. பசங்களுக்கு நான் நல்ல அம்மாவாக நடந்துக்கிட்டேன், எல்லாம் ஓகே தான். உங்களுக்கு நான் நல்ல மனைவியாக வந்து நடந்துக்கிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து எழிலால் இவ்வளோ நேரம் வந்து சகஜமாக பேசினவங்க உடனே வந்து தூக்கி வாரி போட்டுருது. உன்னை ஏற்றுக்கக்கூடாதுங்கிற விஷயம்லாம் இல்லைம்மா, கூடிய சீக்கிரம் நான் உன்னை ஏற்றுக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிடலாம். ஆனால் எனக்கு கொஞ்சோண்டு டைம் மட்டும் கொடு, அதுவும் எல்லா பிரச்சனையும் தீர்ற வரைக்கும் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உண்மையாவா சார் சொல்கிறீங்க? நான் ஏன் உன்கிட்ட பொய் சொல்ல போகிறேன்? நீ என் குழந்தைங்களுக்காக வந்து காட்ட வேண்டிய அன்பு பாசம்லாம் காட்டும்போது நானும் உன் மேலே வந்து அன்பு பாசமாக வந்து இருக்கிறதுல எந்த விதத்துலையும் தப்பு இல்லை அப்படின்னு எழில் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மனோகரிக்கு ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருது. அஞ்சலியை பற்றி யாரோ ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க ரூம்குள்ளே. இந்துமதி கிட்ட வந்து நம்ம கனகவல்லி பாட்டி தான் பேசுகிறாங்க போல இருக்கு. என்னது பாட்டி ஏதோ ரகசியம் வந்து பேசிகிட்டு இருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கனகவல்லி பேசுகிறது எல்லாத்தையும் வந்து ஒட்டு கேட்குறாங்க மனோகரி. இந்துமதி நீ எங்கே இருக்க ஏது இல்லைன்னு தெரிலம்மா, ஆனால் தீபா வந்து கடைசியாக சொன்னான் இந்த ரூமில் தான் நீ இருக்கேங்கிற மாதிரி சொன்னான். அதே நாள் தான் நானும் சொல்கிறேன், நீ இங்கே தான் இந்த விஷயத்தை எல்லாத்தையும் கேட்டுகிட்டு இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி இந்துமதி ஃபோட்டோ கிட்டே வந்து மனசில் பட்ட விஷயம் அதே மாதிரி ஒரு ரகசியம் இருக்கு போல இருக்குது. அந்த ரகசியத்தையும் வந்து உடைக்கிறாங்க நம்ம கனகவல்லி பாட்டி. இந்த குடும்பத்துக்கு எழில் வந்து நல்லபடியாக வந்து யார் யாருக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. எழில் வந்து ரொம்ப நாளாக வந்து தன்னந்தனியாக இருக்காத நினச்சி நான் வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ஆனால் எழிலுக்கு இப்போ சூப்பரான ஒரு ஒய்ஃப் வந்து கிடச்சிட்டா. அவள் சுடரு உன் இடத்த வந்து நிரப்பிடுவாமா, எனக்கு அதில் முழு நம்பிக்கை இருக்குது. குழந்தைங்க கிட்ட எல்லார்கிட்டையும் வந்து எல்லாரும் வந்து அன்பா பாசமாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இது மாதிரி ஒரு விஷயம்லாம் இவ்வளோ சீக்கிரம் நடக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ அஞ்சலி வந்து நம்ம எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தோங்கிற விஷயம்லாம் உனக்கு தெரியும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி ரகசியத்தை வந்து உடைக்கிறாங்க. என்னது அஞ்சலியை எங்கேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து கேட்டுறாங்க. அந்த இடத்துல உடனே வந்து மனோகரி தன்னந்தனியாக வந்து வராங்க. அப்போனா அஞ்சலி வந்து ஆசிரமத்துலேருந்து தான் கூட்டிகிட்டு வந்தாங்களா, இத்தனை நாளாக இது தெரியாமல் போச்சே. அப்போனா இந்த விஷயத்தை வச்சே வந்து நம்ம சூப்பராக வந்து ப்ளே பண்ணிடலாமே, அஞ்சலி வந்து எங்கேருந்து வந்திருக்கா, உனக்கு இந்த குடும்பத்துக்கு சம்மந்தமே கிடையாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்லிடலாமா. சேச்சே இது கடையில் கிடச்சிருக்க சூப்பரான விஷயம், இதை வச்சு நல்ல விதமாக வந்து ப்ளே பண்ணணும். இது யார் மூலியமாக வெளியில் தெரிஞ்சிச்சுங்கிற விஷயம் வந்து தெரியவே கூடாது.
பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை மட்டும் வச்சு நான் எழிலையும் சுடரையும் வந்து பிரித்து காட்டுறேன். இந்த குடும்பம் வந்து நிம்மதியாக இருக்கீங்களா? எனக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை வந்து நம்ம இந்துமதி வந்து பிடுங்கிட்டா, அதுக்கப்புறம் அந்த இடத்த வந்து நிரப்பலான்னு வந்தால் சுடர் வந்து வந்துட்டா. அப்போ நான் எப்போதும் போல் நான் வெளியில தான் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா இந்த சொத்து எல்லாத்தையும்? இந்த சொத்துக்காக தானே எழிலேயே வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் நினச்சேன். கடைசியில் வந்து நான் முழுசாக வந்து மாறியாச்சு. இந்த குடும்பத்தை வந்து பழி வாங்கியே ஆகணும். அப்போனா சுடரும் இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து எழிலோட மனைவியே ஆயிடுவாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? இந்த விஷயத்தை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் பிரித்து காட்டுறேன்னு சொல்லி மனோகரி வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அஞ்சலிக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வந்துச்சுன்னா அவங்க எப்படி ஏற்றுக்க போகிறாங்க, சுடர் வந்து கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்கன்னு சூப்பரான ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.